Hello friends, welcome to our channel. நமக்கு நரைமுடி வந்துச்சுன்னா உடனேவே நம்ம டை அடிக்க ஆரம்பிச்சிடுவோம், அல்லது நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய டை கூட யூஸ் பண்ணுவோம். ஆனால் இனி நமக்கு டை அடிக்கவே தேவையில்லைங்க. கொஞ்சம் கூட டை அடிக்காமல் நம்முடைய முடியை கரு கருன்னு வளர வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரைமுடி மட்டும் இல்லை, நமக்கு இளநரை கூட வராது. வளர்ந்துக்கிட்டு இருக்க அந்த முடிகள் எல்லாம் கூட நமக்கு கருப்பாகவே மாறிடும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதுக்காக எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா முருங்கை இலை தான். இந்த மாதிரி ஒரு கொத்த அளவுக்கு முருங்கை இலை நமக்கு தேவைப்படும். முருங்கை இலையை முதல்ல நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா எடுத்ததுக்கு அப்புறமா இந்த இலைகளை நம்ம யூஸ் பண்ணணும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இலையும் யூஸ் பண்ணலாம், அல்லது முருங்கை மரத்துலேருந்து பறித்து வச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா மறுநாள் அந்த இலைகள் எல்லாமே தனியாக வந்துடும், அந்த காம்புகள் எல்லாம் தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா அந்த இலைகளை மட்டும் தனியாக பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காஞ்சு போன இலைகள் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இலைகளை கிள்ளி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு அடிக்கனமாக இருக்கிற ஒரு கடாய் எடுத்துகிட்டு நம்ம கிள்ளி வச்சுருக்கக்கூடிய இந்த இலைகளை அதில் போட்டுக்கலாங்க. இலைகளை போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டே இருந்தோம்னா நல்லா ட்ரை ஆகிடும். ஏற்கனவே நான் கொஞ்சம் இலைகளை நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். அந்த காஞ்சு போன இலைகளையும் இதில் போட்டிருக்கிறேன். கூடவே நம்ம இப்போ அந்த பறித்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஃப்ரெஷ்ஷான முருங்கை இலைகளையும் இதில் போட்டுட்டேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அடிக்கனமாக இருக்க பாத்திரங்களாக பார்த்து எடுத்துக்கணும். நான் இப்போ இந்த இலைகளை வதக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இலையோட நிறம் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இலையோட நிறம் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா டீ தூள் தான். எந்த பிராண்டு டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கணும். நீங்கள் ஸ்பூனில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு ஸ்பூனுக்காவது நம்ம போடணுங்க. இப்போ இது கூடவே சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த டீ தூளும் நல்லா சூடாகிடும். அதே வேளையில் நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த இலையும் சேர்ந்து நல்லா கொஞ்சம் கருகலாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போது நல்லா வறுந்ததுக்கப்புறமா இந்த சட்டியை நம்ம கீழே தூக்கி வச்சிடலாம். நமக்கு நரைமுடிகள் தலையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்ம இதுக்காக டை அடிச்சுட்டே இருக்கணுமே அப்படின்னு நம்ம வருத்தப்படுவோம். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையும் இருக்காது. தலையில் இந்த டையை எடுத்து ஊற வைக்கணும், இல்லை இயற்கையான டையே நம்ம போட்டாலும் கூட டெய்லி நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கூட அதை வந்து கடைபிடிக்கிற விஷயம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த டை அடிக்கிற பிரச்சனையும் இருக்காது, முடி வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிற கவலையும் இருக்காது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்குறோம். நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துருக்குறோங்க. இருந்தாலும் ஒரு சின்ன கொர கொரப்பு தன்மை இருக்கும். அதனால் ஒரு வடிகட்டி எடுத்து அதில் போட்டு இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபைன் பவுடர், அதாவது நல்லா மெலிசாக இருக்கக்கூடிய அந்த பவுடர்லாம் நமக்கு தனியாக கிடைக்கும். அந்த தொத்து தொக்கு தொக்காக இருக்கக்கூடியது எல்லாமே நமக்கு தனியாக கிடச்சிடும். அதுக்காக தான் நாம் இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கிறோம்.
இப்போது ஃபுல்லாக நான் வந்து ஜலிச்சு எடுத்துட்டேன். இது வந்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம ஒரு முறை செஞ்சு வச்சுட்டு ரொம்ப நாளுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம அப்பப்போ தேவைப்பட்டால் அந்த டைமில் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நாம் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. கூடவே நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா எலுமிச்சை பழம் தான். நல்ல ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சைப்பழ ஜூஸ் இருந்ததுன்னா நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு நாலு சொட்டு அல்லது ஒரு மூணு சொட்டு அவ்வளோதான் சேர்த்துக்கணும். எவ்வளோ மினிமமாக சேர்த்துக்கணுமோ அவ்வளோ நல்லது. ரொம்ப அதிகமாக நம்ம சேர்த்துக்கக்கூடாது. இப்போ எலுமிச்சைப்பழ ஜூஸ் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வேம்பாலம் பட்டை எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வேம்பாலம் பட்டை எடுத்து கையிலேயே இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடியது கருஞ்சீரகம் தான். கருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருட்களை எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. கடைசியாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா காஃபி பவுடர் தான். எந்த காஃபி தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் தான் சேர்த்துக்கிறேன். இந்த ப்ரூ காஃபி தூளில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கடைசியாக ஒன்று சேர்த்துக்கணும். அது என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான். நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருந்தால் அது சேர்த்துக்கலாம். அல்லது கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய அந்த எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பொருள் சேர்த்துக்கிறோமோ அந்த பொருள்லேருந்து ஒரு படி மேலே இருக்கணும் எண்ணெய். ரொம்ப கம்மியாகவும் சேர்த்துக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் இதில் ஊறும். அதே சமயத்தில் இதை யூஸ் பண்ணும்போது தலைமுடி ஃபுல்லாக இந்த தொக்கு தொக்கா மாட்டிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே மாட்டாது நமக்கு. இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு இளநரை இருந்தாலும் இது சரி பண்ணும். அதே சமயத்தில் நமக்கு முதுநரை இருந்தாலும் இது சரி பண்ணும். எந்த விதமான நரைமுடி இருந்தாலும் டக்குன்னு இதை சரி பண்ணும். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய நரைமுடிகள் இருக்குது அப்படின்னா தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா ஷாம்பு போட்டு கூட குளிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம இதை ஷாம்பு போடுறதுக்கோ அல்லது இந்த மாதிரி ஊற வைக்கிறதுக்கோ நமக்கு டைம் இல்லை அப்படின்னா இதை நம்ம வேற ஒரு விதத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை செய்கிறது எப்படின்னு தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த எண்ணெயை இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்துட்டோம். கையில் எடுத்து பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கையில் ரொம்ப ஒட்டுற மாதிரியெல்லாம் இருக்காது நமக்கு. அதே மாதிரி தொக்கு தொக்காயெல்லாம் நமக்கு கையில் வராது. இப்போது நமக்கு எந்த இடத்துல நமக்கு நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். இது தேய்ச்சதுக்கப்புறமா உடனடியாகவே பாருங்கள், அந்த வெள்ளை முடிகள் எல்லாமே கருப்பாக மாறதை நம்மளே பார்க்க முடியும். அதே மாதிரி இது துணியில் ஒட்டிக்குமோ, சீப்லலாம் ரொம்ப வந்துருமோ அப்படின்னுலாம் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இந்த எண்ணெயை மட்டும் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டாவே முடி ஃபுல்லாகவே கருப்பாகிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி தினமும் நம்ம தேய்ச்சிட்டு வந்தாவே நமக்கு இளநரை வரதை தடுக்கும். அதாவது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னா இளநரையையும் தடுக்கும், அதே சமயத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நரைமுடியையும் மறைக்கக்கூடிய சக்தியுடையது. இந்த ஒரு விஷயம், இந்த சின்ன விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தலைமுடிக்கு டை அடிக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காதுங்க.
இயற்கையான முறையில் செய்யக்கூடிய இந்த டையை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கஞ்சி வடித்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம மத்தியான டைமில் கஞ்சி வடிப்போம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ண வேண்டியது கருஞ்சீரகம். எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும். கருஞ்சீரகத்தில் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம வீட்டில் வெங்காயம் வாங்கினோன்னா வெங்காயத்துலேருந்து கிடைக்கிற வேஸ்ட்டு, அந்த வெங்காயத்தோட தோல் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நாம் இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண வேண்டிய முக்கியமான பொருள் டீ தூள். நம்ம டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணுற டீ தூள் இதில் நான் ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நாம் இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகத்தில் அதிகமாக மெலனின் இருக்குது. நம்முடைய முடிகளை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு இந்த மெலனின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடியோட வளர்ச்சியையும் அதிகரிக்கும். இப்போ நாம் இந்த தண்ணியை அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்கும்போது ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வெங்காயத்தோட வேஸ்ட் இல்லாமல் இருந்தால் நீங்கள் டைரெக்டாகவே வெங்காயத்தை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியோட கலரே நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட மருதாணி இலைகள் இல்லை அப்படின்னா மருதாணி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். மருதாணி பவுடர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த மருதாணி பவுடர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நல்ல ஒரு டார்க் கலரை கொடுக்கறதுக்காக கிராம்பு சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு சேர்த்துருக்கிறேன். ரெண்டு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த நெல்லிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பெரிய நெல்லிக்காயை கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதோட விதையை நம்ம தூர போடக்கூடாது, அப்படியே இதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா இந்த தண்ணி, இந்த தண்ணி நமக்கு கொஞ்சம் ஆறி போயிடுச்சு. இந்த தண்ணி இந்த மாதிரி ஜல்லடை யூஸ் பண்ணி இதில் இந்த மாதிரி வடித்து ஊற்றிக்கலாங்க. நம்ம அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா கூட பரவாயில்ல. நான் இன்றைக்கி கரெக்டான தண்ணி அளவு எடுத்து வச்சதால் அந்த தண்ணி அப்படியே இதில் வடித்து ஊற்றிட்டேன். நாம் இதில் நெல்லிக்காய் சேர்த்துருக்கிறதால நமக்கு அதிகமாக முடி உதிர்வு இருந்தால் அந்த முடி உதிர்வை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் அரைச்சதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய இந்த டையை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்முடைய முடியும் கருப்பாகும். அதே சமயத்தில் நமக்கு நிறைய முடி கொட்டிகிட்டு இருந்தது அப்படின்னா அந்த முடி உதிர்வும் ஸ்டாப் ஆகும், முடி வளர்ச்சியும் அதிகமாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்க்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் ஒன்று இருக்குது. அது என்னென்னா அவுரி பொடி. இதுவுமே எல்லா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நம்ம மருதாணியை அரைச்சி வச்ச உடனேயே அவுரி பொடியை சேர்க்கக்கூடாது. நான் வந்து மருதாணியை அரைச்சி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நாம் இந்த அவுரி பொடியை சேர்த்துக்கணுங்க. எப்போ நம்ம தலைக்கு போட போகிறோமோ அப்போ தான் இந்த அவுரி பொடியை சேர்த்துக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் வச்சுக்கக்கூடாது. இப்போ அவுரி பொடியில் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் கடையில் வாங்கின மருதாணி பவுடர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா அவுரி பொடியை சேர்த்துக்கணும்.
இந்த டையை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். எப்போ நாம் இதை தலையில் போடணும், தலையில் எண்ணெய் இருக்கும்போதே இதை போடலாமா, எத்தனை நாளுக்கு ஒரு முறை இதை போடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட் வரலாங்க. நாம் அவுரி பொடியை சேர்த்த உடனேயே தலையில் இதை போட ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நாம் இதை தலையில் போடும்போது தலையில் ரொம்ப எண்ணெய் வழிஞ்சிட்டு இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப ட்ரையாக இருக்கணுமா, தலையில் சுத்தமாக எண்ணெயே இல்லாமல் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. ஓரளவு ட்ரையாக இருந்தாவே போதும். நமக்கு எண்ணெய் வழிஞ்ச மாதிரியும் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் இந்த பேக்கை நம்ம போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமும் இதை போடக்கூடாதுங்க. ஒரு நாலு நாள் முன்னாடி நம்ம தலைக்கு குளிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த டைமில் இதை போட்டுக்கலாம். கலர் நல்லாவே ஒட்டிக்கும். தலையில் நாம் இதை போடும்போது முடியில் இருக்கிற வேர்க்கால்கள் வரைக்கும் படுற மாதிரி நம்ம போட்டு விடணும். அப்போ தான் நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. முடியும் நல்லா வளர்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். மாதத்துக்கு ஒரு டைம் போட்டாவே போதும், நல்ல டார்க் கலர் கிடைக்கும். அதே சமயத்தில் அதிகமாக முடிகள் நரைமுடிகள் அதிகமாவதையும் இது தடுக்கும். இது தலையில் போட்டதுக்கு அப்புறமா அரை மணி நேரம் நம்ம தலையில் அப்படியே வச்சுட்டு மைல்டான ஒரு ஷாம்பு கொஞ்சமாக போட்டு நம்ம கழுவி எடுத்துக்கணும். செயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய டையை யூஸ் பண்ணி நமக்கு இன்னும் அதிகமான நரைமுடிகள் வர ஆரம்பிக்கும். அதுக்கு பதிலாக இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய இந்த டையை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். மாதத்தில் ஒரு நாள் போட்டாவே நம்முடைய நரைமுடிகள் எல்லாமே வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா கவர் பண்ணி கொடுக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.